ஃபைனலாக வந்து விஜய் சேதுபதி அவர்கள் நினைத்தது நிறைவேறிவிட்டது. விஜய் சேதுபதி அவர்கள் பேன் இந்தியா கிடையாது, பேன் வேர்ல்டு ஹீரோவாக வந்து மாறிக்கொண்டு வருகிறார்கள். இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது ஒரு திரைப்படம் வந்து இந்தியா அளவில் பேசப்பட்டால் மட்டும் அந்த திரைப்படம் வந்து 1000 கோடி 2000 கோடி வசூல் வந்து டச் பண்ணி விடாது. உலக அளவில் வந்து பேசப்பட வேண்டும். அப்போ தான் வந்து அந்த திரைப்படம் 1000 கோடி 2000 கோடி வந்து டச் பண்ணும். அதே மாதிரி தான் மகாராஜா திரைப்படம், விஜய் சேதுபதி அவர்களோட மகாராஜா திரைப்படம் வந்து 100 நாட்கள் மேலே சூப்பராக வந்து ஓடிக்கொண்டு இருக்கு. இந்த சமயத்தில் வந்து மகாராஜா திரைப்படத்தை சைனாவில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 29ஆம் தேதி இன்னைக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சைனா மக்கள் வந்து இந்த திரைப்படத்தை கண் கலங்கி வந்து பார்த்துருக்காங்க. முக்கியமாக சைனா மக்கள் கிட்ட வந்து ரொம்ப அட்டாச்மெண்ட் வந்து ஆகியிருக்கு இந்த திரைப்படம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ எந்த ஒரு திரைப்படம் வந்து மக்கள் கிட்ட ரொம்ப அட்டாச் ஆகுதோ அந்த திரைப்படம் வந்து பெரிய அளவில் வந்து ஹிட் ஆகிவிடும். முக்கியமாக எமோஷனலாக அட்டாச் ஆனால் அந்த திரைப்படம் வந்து வேற லெவலில் வெற்றி திரைப்படம் ஆகிவிடும். அந்த வகையில் வந்து மகாராஜா திரைப்படம் சைனா மக்கள் கிட்ட ரொம்ப எமோஷனலாக வந்து அட்டாச் ஆகியிருக்கு. சைனாவில் வந்து 40,000 ஸ்க்ரீனில் வந்து மகாராஜா திரைப்படம் வந்து வெளியாகியிருக்கு. இப்போ வந்து நாளுக்கு நாள் வந்து விமர்சனம் வந்து சைனா மக்கள் கிட்ட நல்ல விமர்சனங்கள் வந்து மகாராஜா திரைப்படத்துக்கு வந்தால் ஸோ மகாராஜா திரைப்படம் மிகப்பெரிய வசூல் வேட்டை அடைய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. 1000 கோடி வசூல் அப்படிங்கிற ஒரு வசூலை வந்து சைனா மக்கள் கிட்ட வந்து மகாராஜா திரைப்படம் கொடுக்க வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ நீங்கள் வந்து சைனாவில் இருந்தால் மகாராஜா திரைப்படத்தை பார்த்துட்டிங்களா? சைனா மக்கள் மத்தியில் வந்து உட்காந்து தமிழ் படத்தை ரசிக்கிற அனுபவம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்த மறக்காம